அபிஷேக பாண்டியனின் மகனான விக்கிரம பாண்டியன் பாண்டிய நாட்டினை நல்வழியில் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய ஆட்சியில் சைவம் செழித்தோங்கியிருந்தது. அவன் சொக்கநாதரின் சன்னதிக்கு வடக்கே சித்தரின் திருவுருவத்தை நிறுத்தி நாள்தோறும் வழிபட்டு வந்தான். இன்றும் மீனாட்சி அம்மன் கோவிலில் சொக்கநாதருக்கு அருகே எல்லாம் வல்ல சித்தரை நாம் தரிசிக்கலாம். விக்கிரம பாண்டியனிடம் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ அரசன் ஒருவன் நீண்ட நாள் பகைமை கொண்டிருந்தான். அவனுக்கு பாண்டியன் பேரில் ஏகப்பட்ட பொறாமை. அவன் பாண்டியனை எப்படி வெல்வது என்று மூளையை கசக்கிக் கொண்டிருந்தான். சமண சமயத்தை தழுவிய அவ்வரசன் விக்கிரம பாண்டியனை நேரடியாக போரிட்டு வெல்ல இயலாததால் விக்கிரம பாண்டியனை சூழ்ச்சியால் வெல்ல எண்ணினான். அதன்படி சக்கியம், கோவர்த்தனம், கிரௌஞ்சம், திரிகூடம், அஞ்சனம், விந்தியம், ஹேமகூடம், காஞ்சி குஞ்சரம் என்ற 8 மலைகளிலும் உள்ள 8000 சமணர்களுக்கும் தன்னை வந்து சந்திக்குமாறு தனித்தனியாக கடிதம் அனுப்பினான். அவர்கள் காஞ்சிபுரம் வந்து மன்னன் தலையை மயில் தொகையால் தொட்டு வாழ்த்தினர். பாண்டிய நாட்டை வெற்றி பெற விரும்புகிறேன். விக்கிரம பாண்டியனை போரில் வெல்ல முடியாது. அபிசார வேள்வியை செய்து, அதாவது மரண வேள்வியை செய்து விக்கிரமனை வீழ்த்த வேண்டும். அவனை அழித்தால் உங்களுக்கு பாதி ராஜ்யம் தருகிறேன் எனவும் ஆசை காட்டினான். சோழனின் உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொண்ட சமணர்கள் பாலியாற்றங்கரையில் பெரிய யாக குண்டத்தை அமைத்தனர். அதில் எட்டி உள்ளிட்ட தீய மரத்தின் உறகுகளையும் நச்சு உயிர்களின் உடம்பு, மிளகுப்பொடி கலந்த எண்ணெய் ஆகியவற்றை ஊற்றி அபிசார வேள்வியை தொடங்கினர். அவ்வேள்வி தீயினால் உண்டான நச்சானது அருகிலிருந்த காடுகள், சோலைகள், நந்தவனம் ஆகியவற்றை கருக்கிவிட்டன. சமணர்களின் அபிசார வேள்வி தீயிலிருந்து ஒரு கொடிய யானை ஒன்று தோன்றியது. சமணர்கள் கொடிய யானையிடம், நீ விரைந்து சென்று விக்கிரம பாண்டியனையும் மதுரையையும் அழித்துவிட்டு வா என்று கட்டளையிட்டனர். யானையின் உடலானது பெருத்தும் அதனுடைய கால்கள் மண்ணில் பதிந்தும் உடலானது விண்ணை தொட்டும் இருந்தது. அது தன்னுடைய பெரிய காதுகளினால் சூறாவளியை உருவாக்கியும் கண்களில் நெருப்பு பொறி சிந்தவும் உலகத்தினை உலுக்கும் இடிபோல் பிளிறிக்கொண்டு மதுரையை நோக்கி புறப்பட்டது.
சமணர்களும் சோழனுடைய படைகளும் யானையை பின்தொடர்ந்து சென்றனர். பின்னர் மதுரையின் எல்லையை அடைந்த கொடிய யானை அங்கிருந்த காடுகள், வயல்வெளிகள், உயிரினங்கள் உள்ளிட்ட கண்ணில் பட்ட எல்லாவற்றையும் அடித்து நாசமாக்கியது. யானையின் செயலை மதுரை மக்கள் விக்கிரபாண்டியனுக்கு தெரிவித்தனர். கொடிய யானையின் செயல்களை அறிந்த பாண்டியன், சொக்கநாதரை தவிர்த்து வேறு யாரும் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள். ஆதலால் வாருங்கள், நாம் அனைவரும் சென்று அவரை வழிபாடு செய்வோம் என்று கூறி மதுரை மக்களுடன் சொக்கநாதரை தரிசிக்கச் சென்றான். சொக்கநாதரின் சன்னதியை அடைந்த விக்கிரமபாண்டியன், கொடிய யானை மதுரையின் எல்லையில் நின்று கண்ணில் பட்டவற்றை நாசம் செய்தவாறே மதுரையை நோக்கி வருகிறது. இறைவா, எங்களை இத்துன்பத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று மனமுருகி வழிபட்டான். அப்போது வானத்திலிருந்து, பாண்டியனே, கவலைப்பட வேண்டாம். யாம் வேடுவர் வேடம் பூண்டு வில்லேந்திய சேவகனாய் மதுரையை அழிக்க வந்த கொடிய யானையை அழிப்போம். நீ அதற்கு முன்பு மதுரைக்கு கிழக்கே ஓர் அட்டாளை மண்டபத்தை உண்டாக்கு என்று திருவாக்கு கேட்டது. இறைவனின் திருவாக்கினை கேட்ட விக்கிரமபாண்டியன் மனதில் மகிழ்ச்சி கொண்டு மதுரையின் கீழ்த்திசை நோக்கி ஓடினான். கற்களையும் சாந்தினையும் கொண்டு 16 தூண்களுடன் கூடிய பெரிய அட்டாளை மண்டபத்தை உண்டாக்கினான். அதன் மேல் இரத்தினத்தினால் இழைத்த தங்க பீடத்தை நிறுவினான். பீடத்தின் மேல் சொக்கநாதர் சிவப்பு ஆடையை கட்டிக்கொண்டு தலையில் மயில் தொகை அணிந்து அம்புக்கூட்டினை முதுகிலே கட்டி பச்சை நிற மேனியாய் தோன்றினார். சிறிது நேரத்தில் கொடிய யானையானது அவ்விடத்திற்கு வந்தது. தமது வில்லை எடுத்து நாணினை பூட்டி வளைத்தார். பின் வில்லில் நரசிங்கக்கணையை வைத்து நாணினை இழுத்து விட்டார். அக்கணையானது யானையின் மத்தகத்தை கிழித்தது. கொடிய யானை நரசிங்கக்கணையின் தாக்குதலை சமாளிக்க இயலாமல் நிலத்தில் வீழ்ந்து மடிந்தது. யானை மடிந்ததைக் கண்ட சமணர்கள் மிகுந்த மனவருத்தம் கொண்டனர். இறைவனின் திருக்கையால் யானை மடிந்ததைக் கண்ட விக்கிரமபாண்டியன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். யானையின் பின்னால் வந்த சமணர்களையும் சோழனின் படைகளையும் பாண்டியனின் படைகள் அடித்து துரத்தின.
வேடுவன் வடிவத்தில் வந்த சொக்கநாதரின் திருவடிகளில் வீழ்ந்த விக்கிரம பாண்டியன், எங்களை காத்த இறைவரே, தாங்கள் இத்திருக்கோலத்திலேயே இங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தான். இறைவனாரும் அவனுடைய வேண்டுகோளை ஏற்று அருளினார். மேலும் புத்திரப்பேறு கிடைக்கவும் அருளினார். சொக்கநாதரின் அருளால் விக்கிரமபாண்டியன் ராஜசேகரன் என்னும் புதல்வனை பெற்று பாண்டிய நாட்டில் நல்லாட்சி நடத்தினான். மதுரையை அழிக்க வந்த யானையானது சொக்கநாதரின் பாணம்பட்டு தரையில் வீழ்ந்த இடத்தில் மலையாக மாறியது. இதுவே யானை மலையாகும். இது பார்ப்பதற்கு யானை படுத்திருப்பதை போன்று தோற்றமளிக்கும். இது மதுரையிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தாலே தெரியும். சொக்கநாதர் யானையின் மீது விடுத்த நரசிங்க கணையானது உக்கிர நரசிங்கமூர்த்தியாக மலையின் அடிவாரத்தில் தோன்றியது. இந்த நரசிங்கமூர்த்தியை ரோமச முனிவர் வழிபாடு நடத்தி தன் பெயரில் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். பிரகலாதனும் இவ்விடத்திற்கு வந்து தவம் செய்து சித்தி பெற்றான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை. மதுரையில் உள்ள நரசிங்கமூர்த்தி கோயிலை உலக நன்மைக்காக கொடுத்ததும், யானைமலை உருவாகிய விதமும், வஞ்சகர்களின் சூழ்ச்சி இறுதியில் இறைவனின் கருணையால் வீழ்த்தப்படும் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் சிவபெருமான் மக்களுக்கு உணர்த்தினார். ஓம் நமச்சிவாய.